அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளுக்கான மாலை நேர முக்கியமான செய்திகளோடு தான் நாங்கள் இந்த காணொலியை வந்து பார்க்க போறோம். அந்த வகையில மூன்று முக்கியமான செய்திகளை இந்த காணொலியில பார்க்க போறோம். என்ன விடயம்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கணேமுல்ல சஞ்சீவ அவர்களுடைய கொலை வழக்கு வந்து இன்றைக்கு வந்து வழக்கிற்காக வந்து நீதிமன்றத்துல வந்து எடுக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பாக கிடைத்திருக்கக்கூடிய மேலதிக விவரங்களையும் தொடர்ச்சியாக தேசபந்து தென்னகோன் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவருடைய கைதுல அவருடைய வழக்கு வந்து இன்றைக்கு வந்து நீதிமன்றத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான மேலதிக தகவல்களையும் இன்றைக்கு வந்து காலையில பரபரப்பு ஏற்பட்டிருந்த இந்த வேட்புமனு தாக்குதல் தொடர்பான மேலதிக விவரங்களையும் வந்து இந்த காணொலியில நாங்க பார்க்க போறோம். காணொலிக்கு நேரடியா போறதுக்கு முதல் நீங்க இப்ப வரைக்கும் எங்களை சப்ஸ்கிரைப் செய்யாம பார்த்து கொண்டிருக்கீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் செய்து போட்டு காணொலியை பாருங்க. அப்பதான் நான் போடுற காணொலிகளை வந்து தொடர்ச்சியா உங்களுக்கு வேணும் மட்டும் சொல்லி கொண்டு காணொலிக்குள்ள போவோம். இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா கணேமுல்ல சஞ்சீவ் அவர்களுடைய கொலை வழக்கு தொடர்பாக பத்து சந்தேக நபர்களுமே வந்து கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலின் முன் வந்து ஆஜர்படுத்தப்பட்டிருந்தார்கள். அவர்கள் வந்து ஸ்கைப் தொழில்நுட்பம் ஊடாகத்தான் வந்து அவர்கள் பத்து பேருமே வந்து ஆஜர்படுத்தப்பட்டிருந்தார்கள். அதிலேயும் அந்த மூன்றாவது முக்கிய குற்றவாளியாக கருதப்படுகின்ற அஸ்கிரிய கொழும்பு அஸ்கிரிய காவல் நிலையத்திலே பணிபுரிந்ததாக கூறப்பட்ட போலீஸ் அதிகாரிக்கும் இசாரா செவ்வந்திக்கும் இடையில் வந்து நேரடியான தொடர்புகள் இருப்பதற்கான ஆதாரங்கள் வந்து கிடைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. அவருக்கும் அந்த இசாரா செவ்வந்திக்கும் இடையில் வந்து தொலைபேசி தொடர்புகள் இருந்ததற்கான ஆதாரங்கள் கிடைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. அந்த வகையில இந்த போலீஸ் காவல் காவல் அதிகாரியுடைய தொலை தொலைபேசியில வந்து இரண்டு துப்பாக்கிகளுடைய புகைப்படங்கள் வந்து கிடைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. அதுவுமே ஆரம்பத்துல அவர் அதை நீக்கியதாகவும் பின்னர் விசாரணைகளின் பின்பு அது வந்து மீள எடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அதுல அந்த முதலாவது துப்பாக்கி வந்து அந்த கணேமுல்ல சஞ்சீவனுடைய கொலை வழக்கில் பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கின்னு சொல்லப்படுகிறது. அந்த மற்ற துப்பாக்கி தொடர்பான விசாரணைகள் வந்து தொடர்ந்து கொண்டிருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதை விட பாத்தீங்கன்னு சொன்னா ஐம்பத்தஞ்சு பேரிடத்துல வந்து இந்த கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்குன்னு சொல்லியும், அதை விட இருபத்தி ஐந்து அரசு சார்பான நிறுவனங்களிடமிருந்து ஆதாரங்கள் பெறப்பட்டிருக்குன்னு சொல்லியும் சொல்லப்படுது. இவர்களை வந்து மீண்டும் வந்து ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி வரைக்குமே வந்து விளக்கமறியலில் வைத்திருப்பதற்காக வந்து நீதிமன்றம் உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இசாரா செவ்வந்தி வந்து இன்னுமே இந்த கொலை வழக்குல வந்து தேடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சந்தேக நபர் அவர். அவர் தொடர்பாக அவர் இந்தியாவுக்கு போய்விட்டார், மாலைத்தீவுக்கு போய்விட்டார், சிங்கப்பூருக்கு போய்விட்டாருன்னு சொல்லி நிறைய செய்திகள் வந்து கொண்டேதான் இருக்கின்றன. ஆனால் அவர் இன்றைய வரைக்குமே வந்து கண்டுபிடிக்க முடியாத ஒரு சந்தேக நபராக வந்து இருந்து கொண்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக தேடப்பட்டு வந்த குற்றவாளிகள் வந்து இந்த தேசபந்து தென்னகோன் அவர்களில் வந்து ஒருவர் அவர். அவர் பத்தொன்பதாம் தேதி தானே வந்து மாத்தளை நீதிமன்றத்துல வந்து ஆஜராகி இருந்தது. தொடர்ந்து அவர் மீதான நிறைய புது புது தகவல்கள் வந்து இன்றைக்கு கிடைத்திருக்கிறது. நாங்க நேற்று பார்த்தோம், அவரை வந்து அதாவது ஒளித்து வைத்திருந்தவரை வந்து கைது செய்ய சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இன்றைய வழக்கில் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவர் ஒரு வதிவிட குடியுரிமை மற்றது வந்து வாக்குரிமை இல்லாத ஒரு நபர் வந்து நபர் என்பது வந்து இல்லை என்பது வந்து தெரிய வந்திருக்கு. உண்மையா அப்படி ஒரு வாக்குரிமை இல்லாத நபர் எப்படி இந்த போலீஸ் ஒரு பெரிய பெரிய பதவிகள் இருக்க முடியும் என்ற ஒரு கேள்வியை வந்து வச்சிருக்குது. அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா இவர் தேச துரோகியா செயற்பட்டிருக்கிறார் என்ற மாதிரியான அப்படியே அங்க வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து போய்கொண்டிருக்குது. அவரை வந்து ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி வரைக்குமே வந்து விளக்கமறியல வைக்கிறதுக்கு வந்து நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. இவர் தும்பர ஒரு சிறைச்சாலையில வந்து அடைக்கப்பட்டிருக்கின்றார். அதுவுமே இரண்டாம் தளத்துல, அங்க இருக்கக்கூடிய இரண்டாம் தளத்துல தனியாக அடைக்கப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி வந்து இன்றைக்கு வந்து மாலையில வந்து பிரபலமாக போய்கொண்டிருக்கின்றது. அதுவும் அந்த எட்டு பேர் தங்க தங்க வேண்டிய சிறையில வந்து இவர் தனியாக அடைக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி, அதுவும் அவர் பரிதாபமாக வந்து தனியாக அடைக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அவர் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கின்றார் என்ற விடயங்களுமே வந்து சமூக வலைத்தளங்கள்ல வந்து பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அவர் நேற்றைய தினம் இரவு நேர உணவை கூட தவிர்த்திருந்தார் என்று சொல்லி தென்னிலங்கை ஊடகங்கள் வந்து செய்திகளாக வெளியிட்டிருந்தன சொல்லி இன்றைக்கு எங்களுடைய தமிழ் ஊடகங்கள்ல நிறைய செய்திகள் வந்து போய்கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியா பார்த்தோம்னு சொன்னா இவருக்கு என்ன நடவடிக்கை, இவர் தொடர்பான ஒன்பது குற்றங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கு நீ நீதிமன்றத்தில். இவர் வந்து அந்த துப்பாக்கி சூட்டோடு சம்பந்தப்பட்ட ஒன்பது குற்றச்சாட்டுகள் வந்து இவர் முன்னிலையில வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக நீதிமன்றம் என்ன முடிவெடுக்க போகின்றது பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ச்சியா இந்த வேட்புமனு தாக்குதல்ல வந்து நிறைய கட்சிகள் வந்து கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் வந்து நிராகரிக்கப்பட்டது தொடர்ந்து இன்றைக்கு வந்து archuna அவர்கள் ஒரு விடயம் ஒன்றை தெரிவித்திருக்கின்றார். அந்த முழு முழு அந்த முழு வேட்புமனு முழுவதும் நிராகரிக்கப்பட்டதுக்கு தான் தான் முழு பொறுப்புன்னு சொல்லியும் அதுக்கு தான் மக்களிடத்துல மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொல்லியுமே வந்து அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது அந்த பிறப்பு சான்றிதழ் தொடர்பான விளக்கங்களை வந்து அது பணம் கட்டு பணம் கட்டு கட்டுப்பணம் செலுத்துற வரைக்குமே வந்து தங்கள்கிட்ட வந்து அதை கோரவில்லை என்று சொல்லி அது தங்களுக்கு தெரியாம போனது தங்களுடைய பிள்ளை என்று சொல்லி அவர் சொல்லி இருக்கின்றார். தன்னை நம்பிய மக்களுக்கு வந்து நான் ஏமாற்றுவது போல அமைந்து விட்டேன்னு சொல்லியும் தான் வந்து நான் எல்லா தன்னுடைய தன்னில இருந்த அதீத நம்பிக்கையால தான் லேசா அதை எடுத்துக்கொண்டு விட்டேன், கடைசி நேரங்களில் ஒன்றும் செய்ய முடியாமல் போய்விட்டதுன்னு சொல்லி அதற்கான முழு பொறுப்புகளையுமே தான் ஏற்றுக்கொள்றேன்னு சொல்லி தன்னுடைய புலம்பெயர் மக்களிட்டையும் தன்னுடைய தாய் தமிழ் மக்களிட்டையும் நான் மன்னிப்பு கேட்பதாக வந்து அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதை விட பார்த்தோம்னு சொன்னா ஒரு முக்கியமான விடயம் ஒன்றையுமே அவர் குறிப்பிட்டிருக்க குறிப்பிட்டிருக்கின்றார். கௌசல்யா அவர்கள் வந்து தனிப்பட்ட காரணங்களுக்காக இந்த அரசியலில் இருந்து விலகுவதாக அவர் அறிவித்திருக்கின்றார். உண்மையிலே இந்த அதாவது இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வந்து அவர் மீதான நிறைய விமர்சனங்களும் இருந்தது. ஆனால் நிறைய பேர் வந்து அவருக்கு ஒரு ஆதரவையும் வந்து வழங்கி வழங்க தயாராக இந்த நிலையில அவர் வந்து முழுவதுமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த நிலையில மக்கள் ஏமாற்றப்பட்டு விட்டார்கள் சொல்லித்தான் அவரே அதற்கான மன்னிப்பை கோரி இருக்கின்றார். இந்த நிலையில உண்மையா இது என்பிபியினுடைய சதியா என்ற மாதிரியான கேள்விகள் நிறைய இருந்தது. ஆனால் அதை வந்து தான் தன்னுடைய பிள்ளை என்று சொல்லியுமே வந்து ஒப்புக்கொண்டிருக்கார். ஆனால் அது தொடர்பான முழுமையான தகவல்கள் தங்களிடம் இல்லை என்று சொல்லியுமே குறிப்பிட்டிருக்கார். இன்றைக்கு பாராளுமன்றத்துல கூட இளம் குமரன் அவர்கள் archuna அவர்களுக்கு வந்து விண்ணப்ப படிவங்களை நிரப்ப தெரியாதுன்னு சொல்லி ஒரு வார்த்தை ஒன்றை சொல்லி இருக்கிறார். அதற்கு archuna அவர்கள் தான் உண்மையிலே தனக்கு தெரியாதான் ஏற்றுக்கொள்கிறேன் என்ற ஒரு பதிவு ஒன்றையுமே போட்டிருக்கின்றார். இறுதியாக ஒரு பதிவு ஒன்றை படித்தேன். நான் வைத்தியர் என்பதால் என்னுடைய கையெழுத்து அவர்களுக்கு விளங்கவில்லை என்ற மாதிரியுமே அவர் வந்து நக்கலாக சொல்லியிருப்பார். உண்மையிலே இதுல நடந்தது ஆவண தவறா அல்லது என்பிபியுடைய சதியா என்பது உண்மையிலேயே தெரியாது. ஆனால் archuna அவர்களை வந்து தங்களுடைய ஆவண தயார்படுத்தல்கள் ஒரு ஒழுங்கான முறையில் இல்லை என்பதை வந்து ஒத்துக்கொண்டிருக்கிறார் என்று சொல்லி அவருடைய முகப்புத்தகத்திலே வந்து தெரிவித்திருக்கின்றார். ஆக இதுல வந்து அவர்களுடைய பொறுப்புணர்வு சற்று குறைவாக இருந்திருக்குன்னு சொல்லிதான் நான் நினைக்கின்றேன். பார்ப்போம் உள்ளூராட்சி தேர்தலை வந்து எப்படி அமைய போகுது, எந்த எந்த கட்சி வந்து ஆட்சியை எப்படி அமைக்க போகிறேன்னு சொல்லி நிறைய விடயங்களை நாங்கள் பார்க்க போகின்றோம். இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த archuna அவர்களுடைய வாக்குகள் எல்லாமே வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு தான் போய் சேருமா, அவர்கள் அஹ் வெல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமான கேள்விகள் வந்து நிறைய இருக்குது. தொடர்ச்சியா பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களுடைய Suvanya.